அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. வீனஸ் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நிச்சயமா என்னுடைய வீடியோவில் இருக்கும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு இந்த வாஸ்து, அதாவது வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து சாஸ்திரம், வாஸ்து, இயற்கை, நிறைய ஒரு ம மனிதன் வாழ்க்கையில இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனையடி சாஸ்திரம் வச்சுக்கலாம், குழி சாஸ்திரம், இது நிறைய சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அப்போ இது போன்ற விஷயங்களில் குறிப்பாக பர்டிகுலராக இதில் இன்க்ளூடாக நான் ஜோதிடத்தையும் வச்சுக்கிறேன். ஆமாம், நான் இது சேர்த்தே நியூமராலஜி நீங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஆனால் அது என்னுடைய வேலை இல்லாத காரணத்தினால நான் வாஸ்துவை மட்டும் உங்களுக்கு டெஃபினிஷன் கொடுக்குறேன். வாஸ்து எதை மையமாக வைத்து செயல்படுகிறது வாழ்க்கையில்? நான் நம்ம வந்து வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா புத்தக வாயிலாக தெரிஞ்சுக்கிறதும், யூடியூப் வாயிலாக தெரிஞ்சுக்கிறதும், சில நபர்கள் வந்து உங்களை உங்களை சந்திக்கும் போது உங்களை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்கள் யூடியூப் இல்லாமல் வாஸ்து சொல்லக்கூடிய நபர்களாக அவர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏற்கனவே வாஸ்து பார்த்த மனிதர்கள் அவங்க சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்று இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரியும். இப்போ வாஸ்து அப்படின்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து சூரியன் பவர் ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து சொல்லுவேன் நேச்சர் is best அப்படின்னு சொல்லுவேன். நேச்சர் தான் என்ன என்னை பொறுத்தவரையில் அல்டிமேட் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இயற்கையே மனிதன், இயற்கையே இறைவன் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை. இதே போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்தை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஒருத்தங்க ஐம்பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இப்படி இதை பேஸ் பண்ணி ஃபண்டமெண்டல் ரூல், வாஸ்துக்கு இதுதான் ரூல் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கடந்து அந்த வாஸ்துவை வந்து பார்க்கறது உண்டு. சரி, இப்போ நான் இதெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து எதை மையமாக வைத்து பார்க்கப்படுகிறது அப்படின்னா தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, மனிதர்களாகிய நாம் தான் காரணம், வேற யாருமே கிடையாது. சூரியனோ சந்திரனோ முருகரோ திருப்பதி பெருமாளோ இவங்க யாருமே காரணம் கிடையாது. மனிதர்களாகிய நாம் தான் இதுக்கு முக்கிய காரணம்.
நான் வந்து நிறைய என்னுடைய நேம் வந்து இயற்கை வாஸ்து நிபுணர். நான் வந்து ஒரு என்னுடைய பேசிக் கான்செப்டுக்காக எனக்கு பிடித்த ஒரு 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 பேசிக்காக வச்சுக்கிட்டு நான் பார்த்தாலும் கூட அடிப்படை என்ன, இது யாருக்காக இயக்கப்படுகிறது இந்த வாஸ்து, கொஞ்சம் நினச்சி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது யாருக்காக இந்த வாழ்க்கையில இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரி, இது மற்ற எல்லாமே நான் என்னுடைய சப்ஜெக்ட் மட்டும் சொல்லியிருந்தேன், நீங்கள் மற்ற எல்லாத்தையும் இதை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. மனிதர்கள் இல்லைன்னா இந்த வாஸ்து இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ இன்று நான் சொல்லக்கூடிய அப்போ venus vastu அப்படின்னா நான் எதை பேஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே இப்போ நான் சொல்லிட்டேன். இதுதான் நிச்சயமான உண்மை. மனிதர்கள் இல்லாமல் வாஸ்து இல்லை. அப்போ அந்த மனிதர்களை வைத்தே நம்ம மற்ற எல்லா விஷயங்களையும் ஒரு வீட்டிற்குள் கொண்டு வந்து அந்த ஐம்பூதங்களையும் கொண்டு வந்து ஒரு இப்போ ஒரு வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மனித உடலை தான் தலை, கல், கை, கால், வயிறு பகுதி, முட்டி பகுதி, கால் பகுதி, கா கண்ணு, இப்படி எல்லாத்தையும் நம்ம பிரித்து ஒரு வீட்டுக்குள்ளே அடைக்கக்கூடியது தான் வாஸ்து. அப்போ எவ்வளோ விஷயங்களை பார்க்க வேண்டியிருப்பாங்க. வாஸ்துங்கிற ஒரு மூணு வார்த்தைக்குள்ள நம்ம ஒரு மனித வாழ்க்கையும் சரி, ஐம்பூதங்களையும் சரி, இயற்கையும் சரி, ஒரு மனிதனுக்காக எவ்வளோ விஷயங்களை அடைத்து அதை அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டியது மிகப்பெரிய ஒரு கான்செப்டாக நான் பார்க்குறேன். அதனால் வாஸ்து அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக மனிதர்களுக்காகவே ஒரு படைக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாருமே வாஸ்து மீது நம்பிக்கை வைப்பது மிக நல்லது. ஆழ்ந்த நம்பிக்கையும் சரி, மூட நம்பிக்கையின் பின்னால் போகாதீங்க, பரிகாரத்தின் பின்னால் போகாதீங்க. நான் வந்து நிச்சயமாக ஒரு மனிதனின் வாழ்க்கையில் வந்து இப்போ டாக்டராக இருந்தாலும் சரி மனிதனை வைத்து தான் பார்ப்பாங்க. உண்மை தானே? சூரியனை அடிப்படையாக கொண்டுங்காங்க, சந்திரனை அடிப்படையாக கொண்டும்பாங்க, எல்லாமே சொன்னாலும் கூட இதை நான் ரொம்ப நாளாக அனலைஸ் பண்ணி இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். இன்னும் தெளிவாக வரும் நாட்களில் நான் இதை பற்றி நிறைய விஷயங்களை நான் பேசுகிறேன். மனிதன் தான் அல்டிமேட். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.